எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வாரம் நாமினேஷன் முடிவுகள் வந்துவிட்டன அப்படின்ற ஒரு ப்ரொமோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ வேற லெவல். அதில் நான் முதல் நினச்சேன், ஆஹா பிக் பாஸ் வந்து ஆப் வச்சிட்டாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன ஆப் அப்படிங்கிறதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே நாமினேஷனில் நாக் அவுட்டுன்னு சொல்லி வச்சுட்டு தினேஷ், விசித்ரா, அப்புறம் மணி, இந்த மூன்று பேர் மட்டும்தான் வந்து உள்ளே வர மாதிரி, விஜயவர்மா வர மாதிரி இருக்கும். ஸோ அதில் டைட்டாக போட்டுருவாங்க. ஆ அப்புறம் வந்து மாயா பூர்ணிமா எஸ்கேப் ஆக்கி விட்ருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம யோசித்தோம். ஆனால் அப்போல்லாம் வந்து கிடையாது. வாங்கடா டேய் வாங்கடா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற லெவலில் இந்த வாரம் நாமினேஷன்ஸ்க்கான முடிவுகள் எல்லாருமே நாக் அவுட் அப்படின்ற மாதிரி ஒரே பஞ்சாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து குத்தி விட்டார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? ஸோ இதில் யார் வந்து டாப்பில் வரப்போகிறா, யார் வந்து வெளியேற போகிறா அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் தான். ஸோ விஷ்ணு வந்து உள்ளே வரமாட்டார். விஷ்ணு வந்து டைரக்ட் ஃபைனலிஸ்ட் ஆனதுனால அவர் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அவர் வந்து ஃபினாலே ஓட்டு வரப்போ தான் அவருடைய ஓட்டும் வந்து கணக்குக்கு எடுக்கப்படும். ஸோ இந்த ரெண்டு வாரத்தில் யார் முதலிடத்தில் இருக்கிறார்களோ, யார் பதினாலு வாரத்தில் சேவ் பண்ணப்படுறாரோ அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது காலங்காலமாக ஆறு சீசனிலும் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் இந்த சீசனில் தான் அதிகமாக சேவ் பண்ணப்படவில்லை. மூன்று சேவ் தான் நடந்திருக்கு இது வரைக்குமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த வட்டம் பதினாலு வாரம் சேவும் வந்து இருக்குமா இருக்காதா அப்படின்ற ஒரு ட்விஸ்ட் இருக்குங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது இந்த வாரம் சேவ் பண்ணலைன்னு வைங்களேன், யாரையுமே சேவ் பண்ணல அப்படின்னா மாயாவும் காப்பாற்றி உள்ளே கூட்டு போயிட்டாங்கன்னு வைங்க, கண்டிப்பாக மாயாவுக்கு டைட்டில் வின்னர் ஆர் ரன்னருக்கு சான்சஸ் வந்து ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. இந்த வாரம் தாண்டிட்டாங்க மாயா அப்படின்னா டாப் டூ இல்லை டாப் ஒன், அவ்வளோதான். ரெண்டு தான் மாயாவுக்கு சான்ஸ். அதுக்கு முன்னாடி அவன் இறக்கவே மாட்டான், மாயாவை திருப்பி கீழே இறக்கவே மாட்டான். சரியா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஸ்டேஜ் அவங்க கூட ஷேர் பண்ணுறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வைல்டு கார்டை கொண்டு வந்துடுவான். ஸோ வைல்டு கார்டாக இருக்கக்கூடிய அர்ச்சனா, மேபி ஒன்று வின்னர் ரன்னர் மாயா, இல்லை அர்ச்சனா ரன்னர் மாயா வின்னர், இப்படி வரும். Maya winner Archana runner, Archana winner Maya runner, இப்படின்ற மாதிரி ஒரு சினாரியோ வரும். அதாவது மாயா இந்த வாரம் தப்பிச்சு போயிட்டாங்கன்னா கன்ஃபார்மாக இது எழுதி வை, நடந்துக்கும். அடுத்து இன்னொரு வைல்டு கார்டு உள்ளே வருவார், தினேஷ் உள்ளே இருப்பார். விசித்ராவை இந்த வாரம் வந்து வெளியேற்றிடுவாங்க, விஜயவர்மா வெளியேற்றிடுவாங்க, மணி, விஷ்ணு, அவ்வளோதாங்க டாப் ஃபைவ். அர்ச்சனா, மாயா, தினேஷ், மணி, விஷ்ணு. பூர்ணிமா எல்லாம் வந்து பெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, இல்லை இந்த வாரம் வெளியேற்றிடுவாங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம். விஜயவர்மா, பூர்ணிமா மற்றும் விசித்ரா, இந்த மூன்று பேரில் யாருனாலும் பெட்டி எடுக்கலாம், யாருனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேறலாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட காம்பினேஷன்ஸ் நமக்குள்ளே போட்டுடலாம். ஸோ இதுதான் டாப் ஃபைவ்.
இல்லை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க விசித்ரா அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது மணியை பணப்பெட்டி எடுக்க வச்சுட்டு விசித்ரா உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ காம்பினேஷன்ஸ் இவ்வளோ தான், சிம்பிளுங்க, இவ்வளோ தான் மேட்ரு. சரியா? வைல்டு கார்டில் ஒன்று வின்னராக கொண்டு வருவாங்க, இல்லை மாயா வின்னராக கொண்டு வருவாங்க. விசித்ராவை டாப் ஃபைவ் வரைக்கும் கொண்டு வரதே ஒரு பெரிய சாதனை தான், இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்துருவாங்க, அவ்வளோதான். மற்றபடி அதுக்கு மேலே புஷ் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ இது ஒரு பாயிண்ட். வேறு என்னவாக இருக்கும்? எப்போ பழைய கண்டஸ்டன்ஸ் உள்ளே வருவாங்க, எப்போ இருந்து பெட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பெட்டிக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வாரம் இருக்கும் வச்சுருப்பாங்க, இல்லை இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ ரெண்டு இருக்குது பெட்டி. இந்த வாரம் வைக்கலாம். ஆனால் இந்த வாரம் சாக்ரிஃபைஸ் டாஸ்க் நாளிலேருந்து ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ யாரெல்லாம் என்னென்ன சாக்ரிஃபைஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ முடி வெட்டுறது, கலரிங் பண்ணுறது, மொட்டை போடுறது, காதில் கடுக்கன் போடுறது, டேட்டு அடிக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட சாக்ரிஃபைஸ் வந்து அடுத்தடுத்து கொடுக்கப்படும். பணப்பெட்டி யார் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் தான் இந்த வாரத்துக்கான டாஸ்க்காக இருக்கும். அப்படி இல்லை பணப்பெட்டி கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு சாக்ரிஃபைஸ் டாஸ்க் வந்து ஆரம்பிக்கும் நாளைக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். மற்றபடி எல்லாம் பண்ணால் தான் போகுங்க. இந்த ரெண்டு வாரம் பழைய கண்டஸ்டன்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக இன்னும் ஒரு ரெண்டு நாள் உள்ளே வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரியா? ஃபைனல் வீக் கண்டிப்பாக வந்துருவாங்க. பட் இந்த வாரம் வந்து போன வருஷம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபி முத்து இந்த மாதிரி ஃபன்னான பிளேயர்ஸ்லாம் வந்துட்டாங்க. ஸோ கூல் சுரேஷ் இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.